இன்று குருக்கள் துறவியரின் ஆன்மாக்களை என்னிடம் அழைத்து வந்து ஆழங்காண முடியாத எனது இரக்கத்தில் மூழ்கவிடு. எனது கசப்பான பாடுகளை நான் சகித்து கொள்ள எனக்கு சக்தி அளித்தவர்கள் இவர்கள்தாம். வாய்க்கால்களாகிய இவர்கள் வழியாக எனது இரக்கம் மனுகுலத்தின் மேல் பாய்கிறது என்றார் இயேசு. இறைவனின் இரக்கம் மனுகுலத்தின் மீது பெருகுவதற்கு வழியாயிருக்கும் குருக்கள் துறவியர் அனைவருக்காகவும் ஜெபிப்போமாக. இரக்கமிகுந்த இயேசுவே, உம்மிடமிருந்தே எல்லா நன்மையும் வருகின்றன. குருக்கள் துறவியர் ஆன்மாக்களில் உமது அரும் கொடைகள் பெருக செய்யும். அதனால் அவர்கள் தமது பணிகளை தக்க விதமாகவும் பயன் தரக்கூடியதாகவும் நிறைவேற்றி தமது சொல்லாலும் வாழ்வாலும் அனைவரும் இறை இரக்கத்தின் பக்தி வணக்கம் கொள்ள செய்வார்களாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். நித்திய பிதாவே, உமது திராட்சை தோட்டத்துக்கென நீர் தெரிந்துள்ள உமது குருக்கள் துறவியரின் ஆன்மாக்கள் மீது உமது கருணை கண்களை திருப்பி அருளும். உமது திருக்குமாரனின் விசேஷ அன்புக்கு பாத்திரமான இவர்களை உமது ஆசீரால் உறுதிப்படுத்தி பிறரை மீட்பின் பாதையில் வழி நடத்தும். ஞானத்தையும் உமது இரக்கத்தையும் நோக்கி அவர்களை ஈர்க்கின்ற சக்திகளையும் அளித்தருளும். ஆமேன்.